வீடியோ பார்க்கும் பொழுது கம்பெடுத்து அந்த பையன் சுருண்டு கீழே விழுந்து கிடக்காப்புல. ஒருத்தனை இவ்வளவு டார்ச்சர் பண்ணி தான் உண்மையை வெளியே வர வைக்க முடியுமா? இது வந்து காட்டுமிராண்டித்தனம். அப்ப அவங்க நகையை வச்சாங்களான்றது சந்தேகம். அங்க வந்து ஒருவேளை இவர் தான் எடுத்திருக்கிறாருன்னா பிங்கர் பிரிண்ட் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ணுங்க. இது எங்க இருந்து இந்த மைண்ட் செட் வருது? இந்த அதிகார தோரணை எங்க? ஒருத்தனை கூப்பிட்டு அடிக்கிறது, ஒருத்தனை கூப்பிட்டு வெளுக்கிறது, ஒருத்தனை மிதிடான்றது, ஒருத்தனை லாக்கப்ல தூக்கி வச்சு அவனை டார்ச்சர் பண்றது. நீங்க பாருங்க, பிரச்சனை நடக்கிற எந்த இடத்துலயும் சிசிடிவி வேலை செய்யாது. மடப்புரம் காளியம்மன் கோயில் சிசிடிவியா? அவர் அடிக்கிற ஃபுட்டேஜ் இருக்கு சார், ஆனா மற்ற ஃபுட்டேஜ் அவர் கார் எடுத்துட்டு போனது அந்த ஃபுட்டேஜ் கிடைக்காது சார். அப்ப இது என்ன மாதிரியான ஒரு செயல்பாடு? ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்ன்றது வேற, ஆனா ஸ்டாலினே இதை செய்கிறார் அப்படின்னு திருப்புறது வந்து என்னவா மாறும் அப்படின்னா இந்த பிரச்சனையை தீர்க்காது. உண்மையான அதிகாரம் அவர்களை இயக்குவது என்பது எது? காவல்துறையே பல இடங்கள்ல வந்து குற்ற செயல்களுக்கு துணை போகின்ற இதா மாறுது இல்ல. அப்ப அதுக்கு யாரு பொறுப்பு? அதுக்கு பொறுப்பேத்துங்க. நாங்க என்ன சார் பண்றது? எல்லாம் மேல இருந்து பிரஷர் போடுறாங்க சார். மேல இருந்து 1000 சொல்லுவான், நாளைக்கு உன் பொண்டாட்டியை கழுத்தறுத்து கொன்றுன்னு சொன்னா கொன்றுவியா? நாளைக்கு உன் பிள்ளைய கழுத்தை திருகி கொன்றுன்னா கொன்றுவியா? மேலட பிரஷர் சார், நான் என்ன சார் பண்றது, பிள்ளைய கழுத்தை திருகி கொன்னுட்டேன் சார்னு சொல்லுவீங்களா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஊடகவியலாளர் திரு indrakumar theradi அவர்கள். வணக்கம். sivagangai மாவட்டம் திருபுவனம் பத்திரகாளியம்மன் கோயிலில் காவலாளியாக வேலை செய்யக்கூடிய அஜித்குமார் அவர் வந்து காவல் மரணம் அடைந்திருக்காரு. அது ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தொடர் நிகழ்வாக இருக்கு. இந்த ஆட்சியில் குறிப்பாக திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 25 காவல் மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு மேலோங்கி இருக்கு. இந்த குறிப்பாக இந்த அஜித்குமாருடைய வழக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு நகை திருட்டு அதன் லீடாக வந்து எடுத்துட்டு போய் இன்னைக்கு வந்து அவர் மரணம் அடைந்திருக்காரு. இப்போ நகையும் கண்டுபிடிச்ச பாடு இல்லை, இப்போ அவர் மரணம் அடைந்துட்டாரு. மேற்கொண்டு நம்ம எப்படி பார்க்கிறது இந்த வழக்கை, உங்களுடைய புரிதல் என்ன?
இல்லை, இது வழக்கு ரொம்ப சாதாரணமா எல்லா ஸ்டேஷன்லையும் தினமும் ஏதோ ஒரு வழக்கு இதே பாணியில எடுக்கப்படுது. அதாவது நகை திருட்டு அல்லது ப்ராப்பர்ட்டி தெஃப்ட். காரில் வர்றாங்க, வந்தவங்க செக்யூரிட்டிகிட்ட காரை கொடுத்து பார்க் பண்ண சொல்கிறாங்க. அவர் தன்னுடைய நண்பர்கள்ட்ட காரை கொடுத்து பார்க் பண்ண சொல்கிறாரு. அந்த காரை பார்க் பண்ணுறாங்க. வர்றவங்க லேட்டாக வர்றாங்க. வந்ததற்கு பிறகு காரில் அவங்க பார்க்கும் பொழுது உள்ளே வைக்கப்பட்டிருந்த நகையை காணோம். உடனடியாக காவல் நிலையத்தில் போய் எஃப்ஐஆர் பதிவு செய்து புகார் கொடுப்பதற்கு மாறாக வேறு வகையில் அழுத்தம் கொடுத்து அந்த நபரை வந்து விசாரணைக்கு கூப்பிடுறாங்க. அந்த நபர் விசாரணைக்கு வர்றாரு. வந்தவரை விசாரிச்சுட்டு வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. அதற்கு பிறகு தனிப்படை என்பது அமைக்கப்படுகிறது. அது வந்து தனிப்படை அப்படின்னா வெறுமனே ஒரு சிங்கிள் ஸ்டேஷன்ல இருந்து போட மாட்டாங்க. மானாமதுரை, திருப்புவனம், சிவகங்கைன்னு 3 ஸ்டேஷன்ல இருந்து ஆள் எடுத்து தனிப்படை அமைத்து அந்த தனிப்படை தலைமையில விசாரணை அடுத்து நடத்தப்படுகிறது. அந்த நபர் முதல்ல வந்து ஒரு தோப்பில் வைத்து விசாரிக்கப்பட்டிருக்கிறதாகவும், அதற்கு பிறகு மடப்புரம் காளியம்மன் கோயில் பின்னாடி, அதாவது சம்பவம் குற்றம் நடந்ததாக சொல்லப்படுகின்ற இடத்திற்கு பின்னால வச்சு, பொது இடம் அது மடப்புரம் காளியம்மன் கோயில்ன்றது ரொம்ப பொதுவான இடம், எல்லாரும் பார்வையில் இருக்கிற இடம், அங்க வச்சு இந்த விசாரணை நடத்தப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அதற்கு பிறகுதான் அவர் வந்து படுகாயமடைந்து அந்த காயத்தின் காரணமாக உயிரிழக்க நேரிடுகிறது. இது பிரச்சனையாக மாறுகிறது. அதற்கு பிறகு அது ஊடகங்கள்ல பெரிய விஷயம். அதுக்கப்புறம் நடந்தது நமக்கு தெரியும். இப்ப இதுல வந்து இந்த தெஃப்டான நகையினுடைய அளவு அப்படின்றது வந்து ஒரு 9.5 பவுன். ஒரு 9.5 பவுனை காணோம் அப்படின்றதுக்கு வந்து இவ்வளவு பெரிய கொடூரம் தேவையா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா காவல் நிலையங்கள்ல இதுதான் நடக்குது. பிக் பாக்கெட் அடிச்சிட்டாங்க. நீங்க ஒரு காவல் நிலையத்துக்கு போறீங்க அப்படின்னா உள்ள போகும்போது யாரோ ஒருத்தர் அங்கிட்ட அடிச்சு வெளுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா போற வர எல்லாரும் அடிப்பாங்க, சும்மா அடிக்கிறது. அவன் யாரா இருப்பான்னா பிக் பாக்கெட் திருடனா இருப்பான். அந்த பிக் பாக்கெட் அடிச்சவங்கள, இந்த மாதிரி நகை திருட்டுல ஈடுபடுறவங்கள அல்லது ப்ராப்பர்ட்டி பொருள் திருட்டுல ஈடுபடுறவங்கள வந்து நடத்துற விதம் அப்படின்றது வந்து ரொம்ப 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 அருவருக்கத்தக்க வகையில நடத்துறாங்க. ரொம்ப மோசமான நிலையில காவல் நிலையங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நீங்க ஸ்டாலின் அரசின் மீதான விமர்சனமாக வைத்து பேசுறது அப்படின்னா தாராளமா அரசியல் பண்ணலாம், அதுக்கு யாரும் தடை செய்ய போறது கிடையாது. அந்த அரசியலை செய்ய தான் போறாங்க. எப்படி வந்து ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குல வந்து பேசப்பட்டதோ அதே போல இதுவும் பேசப்பட வேண்டிய ஒரு வழக்காக தான் மாறும். ஆனா இதுல இந்த பையனுக்கு நடந்திருப்பது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரணமா கடந்து போகக்கூடியதா இல்லை. ஏன் அப்படின்னா வீடியோ வந்து வெளியே வந்துருச்சு. இப்ப இன்னைக்கு வந்து வீடியோ வெளியே வந்திருக்கிறது. வீடியோ பார்க்கும் பொழுது கம்பெடுத்து அந்த பையன் சுருண்டு கீழே விழுந்து கிடக்காப்புல யாரோ ஒருத்தர் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி எடுத்திருக்கிறாப்புல, அதை இது பண்ணியிருக்காங்க. அங்கேயே வந்து ஆட்கள் வந்து வீடியோ எடுக்கிறத பார்த்த உடனே அங்கே எஸ்பி வந்து அதை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருக்காங்க, டிஎஸ்பி தள்ளி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் கோவிலினுடைய சிசிடிவி ஃபுட்டேஜஸையும் வந்து செக்யூர் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ உண்மையிலேயே ஒரு வண்டியில உண்மையிலேயே பொருள் இருந்ததா அப்படின்றது நமக்கு தெரியல. அந்த பொருளை இவங்க தான் எடுத்தாங்களான்னு தெரியல. அது அஜித்குமார் தான் எடுத்திருந்தாரு அப்படின்னா அஜித்குமார் பார்க் பண்ண போனது நண்பர்கள். அப்ப அந்த நண்பர்களை ஏன் கூப்பிட்டு விசாரிக்கல? இப்ப பொதுவா வந்து அடிக்கிறது அப்படின்னா 3 பேரையும் தானே அடிச்சிருக்கணும், ஏன் இவரை மட்டும் அடிக்கிறாங்க? அப்ப இது வந்து இவ்வளவு கேள்விகளை வந்து உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கிறது. இதுக்கு நடுவுல வதந்தியை பரப்புகிறவர்கள் வந்து அந்த 6 பேரும் முக்குலத்தோரு, இவர் வந்து இன்ன சமூகத்தை சேர்ந்தவர், இது மாதிரி வேற அதை வந்து பிரச்சனையா மாத்துறாங்க. தேவையில்லாத 2 சாதிக்கு இடையிலான பிரச்சனையா இதை டைவர்ட் பண்றதுக்கான முயற்சிகள் நடக்கிறது. இதுதான் நடந்து கொண்டிருப்பது. இதுல நம்முடைய பார்வை என்ன அப்படின்னா, இந்த காவல் நிலைய மரணங்கள் அப்படின்றது, கஸ்டோடியல் டெத் அப்படின்றதும் டார்ச்சர் ட்ரீட்மெண்ட்ன்றதும் முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும். இது நடக்கவே நடக்காதபடிக்கு காவல்துறை சீர்திருத்தப்பட வேண்டும் அப்படின்றதுதான் ஒரே ஒரு டிமாண்ட். இதை நீங்க வந்து ஒரு அரசியல் பிரச்சனையாக மாற்றுகிற பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, நீ இந்த ஆட்சியின் மேல குறை சொல்றியா, உன் ஆட்சி மட்டும் யோக்கியமான ஆட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மறுபடியும் மறுபடியும் 2 பேர் வந்து பந்துகளை தூக்கி போட்டு விளையாடுவதா மாறிடுமே தவிர பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உதவுமா அப்படின்னா உதவாது. இப்ப இங்க வந்து ஒரு பல்வீர் சிங்கை பத்தி ஒரு பிரச்சனையா, இப்போ உங்க ஆட்சி மட்டும் யோக்கியமான ஆட்சியா, அங்க டிஎஸ்பி அங்க வந்து தேவாரா என்ன பண்ணாருன்றதை பத்தி பேசுவோமா, வாட்சாயத்துல நடந்துச்சுன்னு பேசுவோமா, அப்படி மறுபடியும் மறுபடியும் ரெண்டு ஆட்சிக்கு இடையிலான அது மோதலா மாறுதே தவிர காவல்துறை இதுல வந்து சேஃப் ஜோனுக்கு எஸ்கேப் ஆயிருது. அந்த வகையில தமிழ்நாடு அரசு இந்த முறை வந்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவங்களை கைது செய்திருப்பது அப்படின்றது இதுக்கு முன்னாடி நடக்காத ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்குல என்ன நடந்தது அப்படின்னா, முதல்ல மூச்சு திணறல் அப்படின்னு முதலமைச்சர் அறிக்கை கொடுத்தார். அப்போது இருந்த முதல்வராகிய எடப்பாடி பழனிசாமி. எஃப்ஐஆர்ல வந்து இந்த மூச்சு திணறல்னு சொல்லுவாங்களா அப்படின்னா அது சொல்ல வாய்ப்பு இருக்கு. போலீஸ் வந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக 1000 பொய்களை அடித்து விடும். அந்த 1000 பொய்களையும் நம்புறமா, யாரை நம்புறாங்க நம்பல அப்படின்றதுதான் மேட்ரு. இப்ப இங்கேயும் வந்து அதே போன்ற பொய்கள் சொல்லப்பட்டிருக்கும். ஆனாலும் கூட அரசு தரப்பு அதை வந்து உரிய கவனம் கொடுத்து இன்றைக்கு நீதிமன்றத்திலையும் கூட கடுமையான கேள்விகள் கேட்கப்பட்டு கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப இது இந்த கைதோட முடிஞ்சிருச்சா? அடுத்து என்ன செய்யணும்? கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கடுமையான நடவடிக்கையோட இது முடியக்கூடிய பிரச்சனையா? கடுமையான நடவடிக்கை எடுத்தா மட்டும் அடுத்து ஒரு காவல் நிலைய மரணம் நடக்காதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? பதிலே இல்லை.
நீங்க நீதிபதிகள் வந்து அரசு பொறுப்பேற்கணும். குறிப்பாக வந்து நீங்க முன்கூட்டியே சொன்ன மாதிரி இந்த சிறப்பு குழுவை வந்து யார் அமைத்தது, இந்த விசாரிக்கிற சிறப்பு குழு ஏன் அமைச்சிங்க, அது யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இப்போ டிஜிபி கிட்ட நீதிபதிகள் கேட்கறாங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
ஆமா, அப்ப வந்து உயரதிகாரிகளை பாதுகாக்க கூடாது அப்படின்ற நோக்கத்துலதான் உயரதிகாரிகள்னா ஒருவேளை டிஎஸ்பியோ அல்லது எஸ்பியோ கூட இந்த அழுத்தத்திற்கு காரணமாக இருக்கிறார்கள் அப்படின்னா அவங்கள வந்து இதுல இன்க்ளூட் பண்ணணும் அப்படின்றதா. இப்ப எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அவரை வந்து கட்டாய காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றி இருக்கிறார்கள் அப்படின்றது ஒரு விஷயம். கட்டாய காத்திருப்பு பட்டியலுக்கு மாத்துறது அப்படின்றது வந்து இது ஒரு நடவடிக்கை. இதுக்கு அடுத்து என்ன ப்ரொசீட் ஆகுது அப்படின்ற அந்த கேள்விக்கு தான் போறாங்களே தவிர இங்க என்ன நடந்துச்சு, இது நடக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி யாரும் பேசுறது இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரியை நம்ம பாக்குறோம் அப்படின்னா அவரை பார்க்கும்போது அப்பாடா இந்த ஏரியால போலீஸ் பாதுகாப்பு இருக்கு, நம்ம தைரியமா போலாம் அப்படின்றது இல்லாம வந்து நிக்கிறாங்க அப்படின்னாலே எதுக்கு இவங்க இங்க வந்து நிக்கிறாங்க, என்ன இலவ கூட்ட போறாங்களோ அப்படின்ற மாதிரி தான் அவர்கள் மீதான மதிப்பே மக்களுக்கு இருக்கு. நீங்க எங்கனாலும் பாருங்க, ஒரு நைட்டு சாதாரணமா ஃபேமிலியோட போயிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேருமே ஹெல்மெட் போட்டிருப்பீங்க, வண்டியில எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கும். ஆனா ஒரு லா அண்ட் ஆர்டர் போலீஸ் வந்து அங்க நின்று பரிசோதனை பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னா பார்த்த உடனே வந்து செத்தம்டா இன்னைக்கு என்ன இலவ கூட்ட போறாங்களோ தெரியல அப்படின்ற ஒரு தேவையில்லாத பயம் ஒண்ணு வருது. ஏன் இந்த பயம் வருது அப்படின்னா அவங்க நடந்துக்கிற விதம் அப்படி. ரெண்டு பேரும் ஹெல்மெட் போட்டு எல்லா டாக்குமெண்ட்டும் கையில வச்சிருந்தாலும் வண்டியை நிப்பாட்டு, என்ன இறங்க மாட்டியா, எதுக்கு அந்த அந்த வார்த்தை ஏன் வருது, ஏன் இறங்க மாட்டியா அப்ப அப்படின்றது, இறங்குடா அப்படின்றது, மனைவி முன்னாடியே இறங்குடா அப்படின்றது. இறங்கினதுக்கு பிறகு அவர்கிட்ட வந்து டாக்குமெண்ட் எடுத்து வச்சுக்கிட்டு அவரை வந்து ஒரு 10 நிமிஷம் மிரட்டுறது, எதுவுமே பண்ணியிருக்க மாட்டார் அவரு. இப்படி வந்து ஒரு அச்சத்தை ஊட்டுகின்ற ஒரு இந்த ஊருக்குள்ள வந்து பூச்சாண்டி வர்றாம்பாங்களே அந்த மாதிரி போலீஸ் வர்றான் அப்படின்றது வந்து பூச்சாண்டி வர்றானுக்கு நிகராக ஒரு வன்முறைக்காரர்களாகவும், இவன் வந்தாலே விளங்காது, இந்த ஆம பூந்த வீடு அமீனா பூந்த வீடும்பாங்கல்ல, அந்த மாதிரி போலீஸ் பூந்த தெரு அப்படின்றது அந்த மாதிரியான ஒரு பேச்சு வழக்காவே மாறுற அளவுக்கு போலீசின் மீதான மதிப்பு என்பது மக்களுக்கு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, போலீஸ் என்பது ஒரு அதிகார குவிப்பு செய்யப்பட்ட ஒரு இடமாக, லோக்கல்ல வந்து வேற யாருக்குமே இல்லாத அதிகாரங்கள் அந்த போலீஸ் அதிகாரிக்கு இருக்கிறது. லோக்கல்ல வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த அதிகாரம் கிடையாது. யார ஒருத்தரை கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறது அப்படின்றது. இப்போ ஒருத்தரை கஸ்டடியில் எடுக்கிறது அப்படின்னா அதுக்குன்னு டியூ ப்ரொசீஜர் இருக்கு. அது எதையாவது ஃபாலோ பண்றாங்களா அப்படின்னா எதையுமே ஃபாலோ பண்றது இல்லை. மாறாக அவர்களுக்கு வருகின்ற அரசியல் அழுத்தம், அவர்களுக்கு வருகின்ற பொருளாதார அழுத்தம், அந்த பொருளாதார அழுத்தங்களுக்கும் அரசியல் அழுத்தங்களுக்கும் நேர்மையானவனா நடந்து கொள்ளணுன்றதுக்காக இந்த பக்கம் சாமானியர்களை போட்டு வாட்டி வதைப்பது, சித்திரவதை செய்வது. இப்ப இந்த வழக்குல எடுத்துங்களேன், அவரை போட்டு இந்த அடி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? ஒருத்தனை இவ்வளவு டார்ச்சர் பண்ணி தான் உண்மையை வெளியே வர வைக்க முடியுமா? இது வந்து காட்டுமிராண்டித்தனம். ஒரு மனிதனிடமிருந்து உண்மையை வர வைப்பதற்கு 1000 அறிவியல் பூர்வமான வழிமுறைகள் இருக்கிறது. சீட்டுக்கு அடியில வச்சிருந்தேன்னு சொல்றாங்க நகையை, இல்லையா? அப்ப சீட்டை தூக்கி தான் எடுக்கணும், அல்லது சீட்டை பிடிச்சுதான் எடுக்கணும். அங்க ஃபிங்கர் பிரிண்ட் இருக்கும்ல, ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் எக்ஸ்பர்ட்டை கூப்பிட்டு அந்த இடத்துல யார் ஃபிங்கர் பிரிண்ட் இருந்துச்சுன்றதை அனலைஸ் பண்ண வேண்டியதானே. என்ன 2 நாள் ஆக போகுது, உண்மை தெரிஞ்சிரும்ல எந்த ஃபிங்கர் பிரிண்ட் அங்க இருக்குன்னு.
இல்ல, விசாரணை முழுக்க அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுத்த நிக்கிதான்ற நபர் மீது அவங்க முழுமையா விசாரணை நடத்தி முடிச்ச பிறகுதான் நீங்க வந்திருக்கணும்.
முதல்ல அவர் மீது ஒரு ப்ராப்பரான எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி என்கொயரி நடந்துச்சா? அதுவே நடக்கலையே. அப்ப அவங்க நகையை வச்சாங்களான்றது சந்தேகம். அங்க வந்து ஒருவேளை இவர் தான் எடுத்திருக்கிறாருன்னா ஃபிங்கர் பிரிண்ட் எவிடன்ஸை ப்ரூவ் பண்ணுங்க. எந்த சர்க்கம்ஸ்டான்சியல் எவிடன்ஸையும் நீங்க ப்ரூவ் பண்ணாம ஒருத்தர் கூட்டிட்டு வந்து அடிக்கிறது அப்படின்றது என்ன? அப்ப இதுதான் மக்களுக்கு வந்து அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அப்ப காவல் நிலையம் என்பது பணம் படைத்தவர்கள் ஏவி விடுகின்ற ஒரு ஏவல் படையாக மாறுது அப்படின்ற அந்த விமர்சனம் அங்கிருந்தா வருது. இங்க மக்களுக்கான வேலை என்ன இருக்கு? இப்போ ஒண்ணும் இல்ல, சாதாரணமா ஒருத்தர் போய் பக்கத்து வீட்டுக்காரு என்னை இந்த மாதிரி பண்றாரு சார் அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? போலீஸ் ஸ்டேஷன் என்ன செய்யும் அப்படின்னா, எழுதி கொடு பாத்துக்கலாம், எழுதி கொடுப்பாங்க. ஒரு சிஎஸ்ஆர் காப்பி கூட போட்டு தர மாட்டாங்க. ஒரு எஃப்ஐஆர் காப்பியை வாங்குறதுக்கு லோ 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 லோன் நாய் அலையிற மாதிரி அலையணும் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு. ஆனா இது எதுவுமே நடக்காது. மாறா என்ன செய்வாங்க அப்படின்னா, அவரையும் இவரையும் கூப்பிட்டு கட்ட பஞ்சாயத்து பேசி யாரோ ஒரு தரப்பிட்ட காசை வாங்கிட்டு எழுதி வாங்கி அனுப்புறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எழுதி வாங்கி கையெழுத்து வாங்குறது இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையிலே வந்து எந்த நீதிமன்றத்திலையும் செல்லாது. ஆனா எழுதி வாங்குறாங்க. எதுக்கு எழுதி வாங்குறாங்க? அப்ப அவங்கள மிரட்டுறதுக்கு, ஒரு பயத்தை உருவாக்குறதுக்கு. அப்போ இது எங்க இருந்து இந்த மைண்ட் செட் வருது? இந்த அதிகார தோரணை எங்க? ஒருத்தனை கூப்பிட்டு அடிக்கிறது, ஒருத்தனை கூப்பிட்டு வெளுக்கிறது, ஒருத்தனை மிதிடான்றது, ஒருத்தனை லாக்கப்ல தூக்கி வச்சு அவனை டார்ச்சர் பண்றது, வண்டியில ட்ரிபிள்ஸ் போயிட்டான்றதுக்காக அவனை தூக்கிட்டு போறது, ஹெல்மெட் போடலன்றதுக்காக அவன் வந்து உங்க பேர் என்னன்னு கேட்கிறேன்றதுக்காக அவனை தூக்கிட்டு போய் விசாரிக்கிறது, இவ்வளவு அடாவடிகளை எங்க இருந்து பண்றாங்க அப்படின்னா இந்த காலனி ஆதிக்க மனநிலை அவர்களுக்கு இன்னும் போகவில்லை. நீங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இப்போ மற்ற வழக்கெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாதிரியான சம்பவங்கள் நடைபெறும். நீங்க இந்த காவல் நிலையத்தில் நடக்கக்கூடிய கஸ்டோடியல் சித்திரவதை மரணங்கள் அப்படின்றது இருக்குல்ல, இந்த சித்திரவதை மரணங்கள் இந்தியா முழுக்க ஒரே பேட்டர்ன்ல நடக்குது. ஏன் இந்தியா முழுக்க ஒரே பேட்டர்ன்ல நடக்குது அப்படின்னா, இந்தியா முழுக்க இந்த காவல் நிலையங்கள் என்பது நேரடியாக மக்களின் மீது அதிகாரத்தை ஏவுவதற்காகவும் ஒடுக்குமுறையை நிகழ்த்துவதற்காகவும் தான் இந்த காவல்துறை என்பதே உருவாக்கப்பட்டது. அப்ப அந்த ஒடுக்குமுறையை நிகழ்த்துகின்ற கருவியாக இருக்கின்ற அரசின் ஏகாதிபத்தியத்தை நிறுவுகின்ற கருவியாக இருக்கக்கூடிய காவல்துறையினர் ரோலே என்ன அப்படின்னா, ஒருத்தனை அடிக்கிறது, அவனை நொறுக்கிறது, அவனை வந்து சித்திரவதை செய்வது, அவனுக்கு அச்சுறுத்தலை கொடுப்பது, அவன் எதுவும் செய்யக்கூடாது, இவனை பார்த்துட்டான் அப்படின்னா பயமாயிரணும், அதுதான் அவங்களுடைய நோக்கமே. அந்த நோக்கத்திலிருந்து காவல்துறை, இந்திய காவல்துறை ஒரு சிறு துளி கூட மாறவில்லை அப்படின்றதுதான் இதுல அடிப்படையான பிரச்சனை. அப்போ ஒரு ஏவல் செய்யக்கூடிய ஒரு துறையாக இந்த காவல்துறை அந்த இடத்துல மாறுது. அது இன்னும் அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர்ச்சி தான் இப்ப இந்த சம்பவத்துல பாக்குறோம், ஜெயராஜ் பென்னிக்ஸ் மரணத்துல பாக்குறோம், இதுக்கு முன்னாடி நடந்த பல்வேறு விஷயங்களையும் நம்ம பாக்குறோம், ஸ்டெர்லைட் நடந்த துப்பாக்கி சூட்ல பாக்குறோம். எல்லாமே
இல்ல, மக்கள்கிட்டே அந்த பிரச்சனை இருக்கு. ஏன்னா குறிப்பா வந்து குற்ற சம்பவங்கள் ஈடுபடக்கூடிய நபர்களை வந்து நடு ரோட்லயே வச்சு அடிக்கிறது, அதை அடிக்கும் போது நம்ம சமூக வலைதளங்களை பார்க்கலாம். ஒரு குற்ற செயலை செஞ்ச ஒரு நபரை வந்து அடிச்சாங்கன்னா வரவேற்கத்தக்கது, இப்படிதான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனோபாவம் மக்கள்கிட்டே இருக்குல்ல.
மக்கள் அடிக்கிறத மக்கள் வரவேற்கிறது இருக்கட்டும், போலீஸ் அடிக்கிறத மக்கள் வரவேற்கிறது இருக்குல்ல. இப்போ ஒருத்தரை கைது செய்யறாங்க, உதாரணத்திற்கு ஒருத்தர் வந்து பாலியல் குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த நபரை வந்து கைது பண்றாங்க. கைது பண்ண உடனே ஒரு பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துடுறாரு. வழுக்கி விழுந்த உடனே கையில மாவு கட்டு போடுறாங்க. இதுதான்டா போலீஸ், தெலுங்கு பட டைட்டில்லாம் வரும், இதுதான்டா போலீஸ், இவன் தான்டா போலீஸ், அவனுக்கு போடணும்டா மாவு கட்டு, இவன் தான்டா, இவனுக்கெல்லாம் இவனெல்லாம் சித்திரவதை பண்ணி சாவடிங்க சார், இவனெல்லாம் கோர்ட்டு கொண்டு போய் விட்டா இவன் ஜாலியா ஜெயில கிடப்பான், ஜெயில கிடக்கிறத ஜாலி நினைச்சிட்டு இருக்கிறான். இதை சொல்றவனை பூரா ஒரு 15 நாள் ஜெயில கொண்டு போய் ரிமாண்ட்ல உள்ள வச்சோம்னா ஜெயில எந்த அளவுக்கு ஜாலியா இருக்குன்றதை இவனும் கத்துக்கிடுவான். ஜெயில போய் ஜாலியா இருக்கிறான் சார் இவன், இவனெல்லாம் வந்து சாவடிக்கணும் சார், இவனெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்பவே கூடாது சார், கருணையை காட்டக்கூடாது சார். இதை வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஏற்கனவே அவன் அந்த வேலையை செய்யறதுக்கு தான் அந்த ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கான். நீ அவனை வந்து நீ இதை செய் செய் செய்யின்னு எல்லா நாளும் ஊக்குவிச்சுட்டு அவன் வந்து என்ன பண்றான்? இப்போ ஒண்ணும் இல்லை, நான் இப்படி கேட்கிறேன், இதே அஜித்குமார் கையில 9.5 பவுன் நகையோட ஓடிட்டு இருக்கும்போது சுட்டு பிடிக்கிறேன்ற பேர்ல சுட்டு அவர் கொல்லப்பட்டார்.
சமூகம் வந்து வேற மாதிரி ரியாக்ட் பண்ணுது.
திருடனை சுட்டு கொன்ற காவல்துறை. இதுக்கு இந்த சமூகம் என்ன கமெண்ட் போடும், என்ன ரியாக்ட் பண்ணுன்றதை யோசிச்சு பாருங்க. இப்படித்தான் சார் சுட்டு பிடிக்கணும், சாவடிங்க சார் அந்த நாயை, இப்படிதான் சார் இந்த திருடனுக்கெல்லாம் இதுதான் சார் நீதி அப்படின்னு பேசுவாங்க. அப்ப உங்களுடைய கருணை என்பது எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, அவங்க அப்பாவி போல அவனை கொன்னுட்டாங்க போல, சரி குற்ற சம்பவத்துல ஈடுபட்டு இருந்தா கொல்லலாமா?
அப்போ உனக்கு கொலை பிரச்சனை இல்லை, ஒருத்தனை சித்திரவதை பண்றது பிரச்சனை இல்லை, அவன் யாரு அவ்வளவுதான் உன்னோட பிரச்சனை. அப்ப இது மனிதநேயமா அப்படின்னா இல்ல, இதுவும் காட்டுமிராண்டித்தனம் தான். அப்ப இது ரெண்டுமே, ஒரு பக்கம் அரசியல் பொருளாதார காரணங்கள், இன்னொரு பக்கம் சமூகம் இவர்களுக்கு கொடுக்கக்கூடிய என்ன. இதுல வந்து இன்னொரு ரோலும் பிளே ஆகுது. என்ன அப்படின்னா, பெரும்பாலான காவல்துறை அப்படின்றது வந்து என்னவா மாறுது அப்படின்னா, அந்த ஊரில் இருக்கக்கூடிய இடைநிலை சாதிகளினுடைய ஆதிக்கத்தை ஏவுவதா இருக்கு. அதுல இடைநிலை சாதிகள்லையுமே வந்து எல்லா சாதிகளும் இருக்குமா அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட சில சாதிகளை சேர்ந்த ஒவ்வொரு பகுதியிலையும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய பகுதி பெரும்பான்மையை ஏவுகின்ற ஒரு ஏவல் செய்கின்ற ஒரு பகுதி பெரும்பான்மையை சேர்ந்த ஒரு சாதியை சேர்ந்தவரா காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய முக்கிய நபர்கள் மாறுகிறார்கள். அப்ப அது என்னத்தை நிகழ்த்துது அப்படின்னா, மற்ற சாதிக்காரன் எல்லாருக்கும் எதிராகவும் எதையும் செய்யக்கூடிய துணிச்சலை அவனுக்கு சேர்த்து கொடுக்குது. அப்போ காவல் நிலையத்தினுடைய காம்போசிஷன்ல இருந்தே இந்த பிரச்சனையை மாத்தணும். ஒரு காவல் நிலையத்துல 8 பேர் பணியில இருக்கிறாங்க அப்படின்னா அந்த 8 பேருடைய சமூக பின்னணி என்னவா இருக்கணும் அப்படின்றது குறித்து அரசுக்கு ஒரு தெளிவான பார்வையும் தெளிவான திட்டமிடலும் இருக்கணும். அதே நேரத்துல அவர்கள் எப்படி கைது செய்யறாங்க, ஒருத்தர் கைது செய்யறாங்க அப்படின்னா எப்படி கைது செய்யறாங்க, ஏன் கைது செய்யறாங்க, எதுக்கு கைது செய்யறாங்க, எதுவுமே கிடையாது. கேள்வி கேட்டா அடிதான்.
இல்ல, ஒரு தலித் அக்யூஸ்ட் அடிக்கிறதுக்கு ஒரு தலித் காவல் அதிகாரி அனுப்புறாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் பாக்குறோம்ல சார்.
ஆமா, அது எங்க இருந்து வருது? அவர் வந்து அந்த இடத்துக்கு போனதுக்கு அப்புறம் அவர் தலித்தா இருக்க மாட்டாரு. காவல் அதிகாரியாக மாறியதற்கு பிறகு ஒண்ணும் இல்லை. இப்ப ஒருத்தர் இறக்குறாரு, அடிக்கிறவரும் ஒரே சாதி, இறக்குறவரும் ஒரே சாதி. அவரு தலித் அண்டு தலித்தா இருக்கலாம், ஒரு இடைநிலை அண்டு இடைநிலையா இருக்கலாம், அல்லது ஒரே இடைநிலை ஒரே இடைநிலை விக்டிம், இப்படி ரெண்டாவும் இருக்கலாம். ஆனாலும் அந்த காவல்துறை உடைய போட்டதுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த மிதப்பு வருது. இது ரெண்டாவது பிரச்சனை. முதல்ல அந்த காம்போசிஷன்ல மாற்றம் வேணும்ன்றது முதல்ல. ரெண்டாவது, அந்த காம்போசிஷன்ல இவர்களே மாறுகிறார்கள். ஒரே சாதியை சேர்ந்தவரே இன்னும் அதே சாதியை சேர்ந்த இன்னொருவர் மீது ஒடுக்குமுறை நிகழ்த்துறார் அப்படின்னா அங்க உளவியல் ரீதியான மாற்றம் தேவை. ஒருத்தர் அரெஸ்ட் பண்றோம் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணும் பொழுது அவங்களுடைய கார்டியனுக்கு இன்ஃபர்மேஷன் போகணும். பேரண்ட்டுக்கோ அல்லது ஒய்ஃபுக்கோ அல்லது கார்டியனுக்கோ இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் கைது செய்யணும். அவரை கைது செய்து அழைச்சிட்டு போகும் பொழுது எந்த விதமான பிரச்சனையும் பண்ணக்கூடாது. அவரை அழைச்சிட்டு போய் விசாரணை என்பது காவல் நிலையத்தில் தான் நடக்கணும். அவங்களுடைய ட்ரெஸ்லயே வந்து கேமரா பொருத்தப்பட்டிருக்கணும். அந்த கேமரா பொருத்தப்பட்டு ஃபுட்டேஜ் ரெக்கார்டிங் இல்லாம அரெஸ்ட் பண்ற எதுவும் விசாரிக்கப்படுகின்ற எதுவும் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே நேரத்துல காவல் நிலையத்துக்கு கொண்டு போறாங்க அப்படின்னா கழிவறையை தவிர அத்தனை இடங்கள்லையும், சொல்ல போனா காவல் நிலையத்துல கழிவறையில கூட வந்து சிசிடிவி கேமரா வைக்கணும்னு நினைக்கிறேன். அந்த கொடூரங்கள் நடக்குது. அப்போ அத்தனை இடங்கள்லையும் வந்து சிசிடிவி கேமராக்கள் பொருத்துவது அப்படின்றத வந்து பொருத்துறது மட்டும் இல்ல, அது செயல்பாட்டுல இருக்கிறத உத்தரவாதப்படுத்தணும். நீங்க பாருங்க, பிரச்சனை நடக்கிற எந்த இடத்துலயும் சிசிடிவி வேலை செய்யாது. மடப்புரம் காளியம்மன் கோயில் சிசிடிவியா அவர் அடிக்கிற ஃபுட்டேஜ் இருக்கு சார், ஆனா மற்ற ஃபுட்டேஜ் அவரு கார் எடுத்துட்டு போனது அந்த ஃபுட்டேஜ் கிடைக்காது சார். அப்ப இது என்ன மாதிரியான ஒரு செயல்பாடு? அப்போ அவரை விசாரிக்கிறீங்க அப்படின்னா முழுமையான ஆடியோ வீடியோ விஷுவல் இருக்கின்ற என்கொயரி தான் நடக்கணும், வேற எதுவும் நடக்கக்கூடாது. அதே நேரத்துல வந்து இதை வெளியிலிருந்து வேற ஒருத்தர் பார்வையிடுறதுக்கான அனுமதி இருக்கணும். இது எல்லாம் இருந்தால்தான் ஒரு வந்து எத்தனை குற்றவாளிகளை வந்து கூட்டு விசாரிக்கிறீங்க? ஒரு நாளைக்கு 100 பேரை கூட்டு போறீங்க அப்படின்னா 2 பேர் தானே குற்றவாளியா இருக்கான்.
மீதி 98 பேர் சாமானியனா தானே இருக்கான். சாமானியனா தானே கூட்டு போய் டார்ச்சர் பண்றீங்க. ஒரு கொலை குற்றவாளி எந்த டார்ச்சர் பண்றது இல்லையே.
இப்போ துன்புறுத்தல் நிகழ்த்திய அந்த காவல்துறை அதிகாரிகளே வந்து ட்ரெஸ் அணியில கைலி கட்டிட்டு தான் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. இவங்க எவிடன்ஸ் கதிர் கூட மென்ஷன் பண்ணியிருக்காரு. எந்த ப்ரொசீஜருமே ஃபாலோ பண்ணாம அவங்க பாட்டுக்கு யாரும் வந்து செப்பல்ல வந்து செப்பல் போட்டு நெஞ்சிலேறி மிதிச்சிருக்காங்க நிறைய இடத்துல அப்படின்னு சொல்றாரு. அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்கிற போது யார் கொடுத்த தைரியம் இப்படி நடக்குதுன்றது கேள்வி இருக்குல்ல.
இப்ப இது வந்து வெறுமனை வந்து ஆளுங்கட்சி அரசியல், நேரடியாக ஸ்டாலினே இதை இயக்குறாரு, ஸ்டாலின் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும்ன்றது வேற. ஆனா ஸ்டாலினே இதை செய்கிறார் அப்படின்னு திருப்புறது வந்து என்னவா மாறும் அப்படின்னா இந்த பிரச்சனையை தீர்க்காது. உண்மையான அதிகாரம் அவர்களை இயக்குவது என்பது எது? ஒண்ணு, அந்த டிபார்ட்மெண்ட் கொடுக்கக்கூடிய தைரியம். நீ என்னன்னாலும் செய்யலாம், டிபார்ட்மெண்ட் உன்னை பாதுகாக்கும். எப்படி பாதுகாக்கும்? பெரும்பாலும் டிபார்ட்மெண்ட் என்கொயரி தான் வைப்போம், அதை தாண்டி பாத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையை அவருக்கு கொடுக்குது. ஒரு அசட்டு தைரியத்தை, துணிச்சலை, ஒரு அடாவடித்தனத்தை அவருக்குள்ள விதைக்குது. அந்த அடாவடித்தனத்தை முதல்ல நிறுத்தணும். அதை நிறுத்தாம ஒண்ணும் இல்லை, அதாவது பாத்ரூம்ல வழுக்கி விழுகும் பொழுது நம்ம வேடிக்கை பார்ப்போம், ஒருத்தரை அடி சித்திரவதை செய்து இது பண்ணும் போது நம்ம வேடிக்கை பார்ப்போம், ஒருத்தரை என்கவுண்டர் செய்யும் போது நம்ம வேடிக்கை பார்ப்போம். அதே என்கொயரியில ஒருத்தர் செத்து போயிட்டாரு அப்படின்னா ஐயோ மனிதநேயம் என்ன ஆனது?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலேயே பல குற்றவாளிகள் வந்து என்கவுண்டர் செஞ்சப்போ இவங்களாம் அக்யூஸ்டு தானே, இவங்களாம் ரவுடி பசங்க தானே, சுற்றுக்கொள்ள என்ன தப்பு இருக்கு?
அப்போ ஒண்ணும் இல்லை, அவர் அக்யூஸ்டு ஃப்ரேம் பண்றதுக்கு ஒரு சார்ஜ் இருந்தா போதும். அப்ப இப்ப வந்து அருண்குமார் கையில வந்து ஒரு 10 பவுன் நகையை கொடுத்து அப்படி ஓடுறா அப்படின்னு ஓட விட்டு அடிச்சிருந்தா இந்த சமூகம் வேற மாதிரி பண்ணியிருக்கும். அதுதான் பிரச்சனை. இப்ப இங்க வந்து மாற்றம் அப்படின்றது சிஸ்டமேட்டிக்கா மாறணும். சிஸ்டமேட்டிக்கா மாறாம, சயின்டிபிக்கா மாறாம இது எதையும் மாற்ற முடியுமா என்றால் நிச்சயமாக மாற்ற முடியாது. காவல்துறை என்பது முழுமையாக மாற்றி அமைக்கப்பட வேண்டிய ஒரு கட்டமைப்பாக மாறி இருக்கிறது. சாதிய ஏகாதிபத்தியத்திற்கான கருவியாக அது இருக்கிறது, பொருளாதார ஏவல் செய்யக்கூடிய கருவியாக இருக்கிறது, கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஒரு ரவுடி கூட்டமாக காவல்துறை மாறி இருக்கிறது. காவல்துறை என்றாலே இதுதான் மக்கள் நல்ல போலீஸ் இல்லையா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. போலீஸ்னாலே அது வந்து பொறுக்கித்தனம் செய்யக்கூடிய அமைப்புன்றதுதான் மக்கள் மத்தியில. மக்களுக்கு காவல்துறையை பற்றிய எந்த விதமான நன்மதிப்பும் கிடையாது. எந்த காவல்துறையின் மீது மக்களுக்கு நன்மதிப்பு இருக்கு? யாரு மேலேயும் நன்மதிப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்க பார்க்கிற வேலை அப்படி. அந்த வேலைக்கு தான் ஊருக்குள்ள வந்து மதிப்பு கிடைக்குமே தவிர வேற எதுவும் இல்லை. அப்போ இது என்ன அப்படின்னா இந்த ஒடுக்குமுறையை நிகழ்த்துகின்ற அந்த தன்மை இருக்குல்ல, அதை வந்து கட்டுப்படுத்தணும் அல்லது வந்து முற்றிலுமா மறுசீரமைக்கணும். காவல்துறைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரம் அப்படின்றது இருக்குல்ல, இந்த அதிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப அபாயமானது. அந்த அதிகாரத்தை செயல்படுத்துவதற்கான சுதந்திரம் கொடுப்பது இருக்குல்ல, அது இன்னும் அபாயகரமானது. ஒண்ணும் இல்ல, இப்ப சைலேந்திர பாபு டிஜிபியாக இருந்த போது ஒரு காவலாளி வந்து ரோந்து பணியின் போது கொல்லப்படுறாரு. உடனே சைலேந்திர பாபு என்ன சொல்றாரு, எல்லாம் லோடட் கன்ஸோட போங்க. எதுக்கு? பாக்குறவன பூரா சுட்டு தள்ள போறியா? நீ போலீஸா ரவுடியா?
போலீஸ் தானே நீங்க, ரவுடி மாதிரி பேசுறீங்க. ரவுடி கூட வந்து யாரை கொல்லணுமோ அவனை தானே கொல்ல போவான். லோடடு கண்ணோட சுத்து, யாரை பார்த்தாலும் சுட்டு கொல்லு அப்படின்னா இது வந்து புத்தி பேதலித்த தனம் இல்லையா? லோடடு கன்ஸோட போங்க. இப்ப இது ஒரு பக்கம் லோடடு கன்ஸோட போங்க அப்படின்றது, அதற்கு பிறகு யாரா இருந்தாலும் தூக்கி விசாரிங்க அப்படின்றது. எந்த நேரத்திலையும் வீடு பூந்து ஒருத்தரை தூக்கிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சு விசாரிக்கிறதுக்கு வாரண்ட்னா என்னன்னே தெரியலையே. எதுக்கு வாரண்ட்? அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. ஒருத்தனை கூட்டிட்டு போறதுக்கு எனக்கு 1000 காரணம் நான் எழுதிக்கிடுவேன். எல்லாமே ப்ரொசீஜர் படி பண்றது அப்படின்னா காவல் நிலையத்துல ஒருத்தரை கூட உள்ள வச்சிருக்க முடியாது. அப்போ ப்ரொசீஜர்ன்றதே இல்லாம அல்லது முட்டாள்தனமான நடவடிக்கைகளைத்தான் காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது. இது எல்லாம் சேர்ந்துதான். அப்போ அரசியல்வாதிகளும் என்ன செய்ய வேண்டியது இருக்கு அப்படின்னா, காவல்துறை ஒரு கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய தேவை இருக்கு. காரணம் என்ன? இரும்பு கரம் கொண்டு அடக்குவோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு படுகொலை நடக்குது அல்லது பாலியல் தொல்லை நடக்குது, இரும்பு கரம் கொண்டு அடக்குறோம், ஓகே. இதே காவல்துறை அந்த படுகொலையை செய்கிறது, அவரை இரும்பு கரம் கொண்டு அடக்குவோமா மாட்டோமா?
இல்லை, இப்ப காவல்துறை ஒரு கேள்வி கேட்பாங்களே, நிறைய குற்ற சம்பவங்கள் நடக்குது, மேலதிகாரத்திலிருந்து எங்களுக்கு ப்ரெஷர் இருக்கு, நாங்கள் கட்டுப்படுத்தணும், நடவடிக்கை எடுத்த உடனே வந்து காவல்துறை அத்துமீறுகிறதுன்னு சொல்றீங்களே.
எல்லாம் உருட்டு. பல சம்பவங்கள் வந்து காவல் நிலையத்துக்கு உள்ள தெரியாமலா நடக்குது, காவல்துறைக்கு தெரியாமலா பல சம்பவங்கள் நடக்குது. காவல்துறையே பல இடங்கள்ல வந்து குற்ற செயல்களுக்கு துணை போகின்ற இதா மாறுது இல்ல. அப்ப அதுக்கு யாரு பொறுப்பு? அதுக்கு பொறுப்பேத்துங்க. நாங்க என்ன சார் பண்றது? எல்லாம் மேல இருந்து பிரஷர் போடுறாங்க சார். மேல இருந்து 1000 சொல்லுவான், நாளைக்கு உன் பொண்டாட்டியை கழுத்தறுத்து கொன்றுன்னு சொன்னா கொன்றுவியா? நாளைக்கு உன் பிள்ளைய கழுத்தை திருகி கொன்றுன்னா கொன்றுவியா? மேலட பிரஷர் சார், நான் என்ன சார் பண்றது, பிள்ளைய கழுத்தை திருகி கொன்னுட்டேன் சார்னு சொல்லுவீங்களா? மேலிட அழுத்தம்ன்றது உங்க மேல வந்து அதை நீங்க செயல்படுத்துறது அப்படின்றது உங்க கையில தானே மாறுது. அப்போ மேலிட அழுத்தம் கொடுக்குது, மேலிட அழுத்தம் கொடுக்குதுன்றது வந்து பாலை வந்து பாஸ் பண்ணிட்டே இருக்கிறது. அவர் என்ன சொல்லுவாரு? சார் அந்த ஆள் கால் பண்ணி திட்டினாரு சார் அப்படின்றது. அப்ப அந்த ஆள் என்ன சொல்லுவாரு? சார் இந்த ஆள் கால் பண்ணாரு சார். இது சுத்துற கேமு, இது வந்து சுத்திக்கிட்டே இருக்கும். எல்லார் கையிலையும் துப்பாக்கி வச்சுக்கிட்டு ரஷ்யன் ரோலை விளையாண்ட மாதிரி பூரா பேரும் சுட்டுக்கிட்டு சாக வேண்டியதான், யாருமே தப்பிக்க முடியாது. அப்ப இது இல்ல பிரச்சனை. இந்த சிஸ்டத்துக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சிஸ்டத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு மாறவே இல்லை. பிரிட்டிஷிடமிருந்து இந்திய சுதந்திர இந்தியாவாக மாறும் பொழுது யூனிஃபார்மை தவிர வேற எதுலையும் சேஞ்சஸ் வரல. அதே பீனல் கோடை தான் நம்மளும் ஃபாலோ பண்ணோம். அந்த பீனல் கோடை செயல்படுத்துவதற்கு எல்லா முழு அதிகாரங்களையும் காவல்துறை அன்றைக்கு வைத்திருந்தது. இன்றைக்கும் அதே அதிகாரங்களை அப்படியே காவல்துறை வைத்திருக்கிறது. ஜனநாயக நாடாக மாறியதற்கு பிறகு குறிப்பிட்ட மாற்றங்களை அந்த காவல்துறை பெற்றிருக்கிறதா என்றால் பெறவில்லை. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் யார் அரசுக்கு விரோதமாக, எல்லாமே அரசு விரோதமானதுதான். ஒருத்தர் திருடிட்டாரு அப்படின்னா அது தேச துரோகம், எல்லாமே தேச துரோகம் தான். அது எல்லாத்துக்குமே கேபிட்டல் பனிஷ்மெண்ட் காவல்துறையால இந்த சுட்டு கொல்றது அப்படின்றதெல்லாம் வந்து அப்பதான் நடந்தது. நீதிமன்றத்துல போய் ப்ராசிக்யூஷனே கிடையாது, எக்ஸிகியூஷன் தான்.
அப்ப இப்ப அப்படி இருக்கா? அதை மாத்தி இருக்கோம்ல. காவல்துறை வந்து எக்ஸிக்யூட் பண்ணக்கூடாது, காவல்துறை வந்து விசாரணை தான் நடத்தணும், நீதிமன்றம் தான் தண்டனை கொடுக்கணும். இப்ப நீதிமன்றமும் என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு பிரஷரைஸ்டு வழக்கு, ஒரு பொலிட்டிக்கலி பல்வரைஸ்டு வழக்கு ஒண்ணு வருது அப்படின்னா 7 வருஷம் தண்டனை கொடுக்க வேண்டிய இடத்துக்கு 30 வருஷம் கொடுக்குறது. அப்போ இது எதுவுமே வந்து இந்த சிஸ்டத்துல இருக்கக்கூடிய காவல் மற்றும் நீதி விசாரணைன்ற இந்த அமைப்பு முறையே வந்து பெருத்த சிக்க, அது குற்றவியல் நடைமுறை அப்படின்றது வந்து குற்றவியல் விசாரணை நடைமுறை அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில் நடந்து கொண்டிருக்கிறது. இதை பேசணும். இப்போ எதிர்கட்சி தலைவர் உண்மையிலேயே வந்து இதை பொலிட்டிக்கலா மாத்தணும்னு நினைச்சாரு அப்படின்னா உண்மையிலேயே இந்த விஷயத்தை அவர் முன்னெடுக்கணும். அதை செய்யல அப்படின்னு கேட்டோம்னா நீ திமுகவை காப்பாத்துற, அப்ப இவ்வளவு நேரம் போலீஸை திட்டி பேசுனது எதை திட்டுறது? இப்ப இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி இதை பேசணும், ஸ்டாலின் அரசு இதை வந்து காவல்துறை வந்து சீர்திருத்த நடவடிக்கையை மேற்கொள்ளணும். இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது, ஆனா இந்த கைது போதாது. அப்ப கைதுக்கு அடுத்து என்ன செய்யணும்? மேலதிக நடவடிக்கை எடுக்கணுமா? எடுக்கட்டும். ஆனா அது போதுமா? அதுவும் போதாது. மாறாக காவல்துறை சீர்திருத்தப்படணும். அவங்க யூனிஃபார்ம் எல்லாத்துலயும் வந்து கேமராவை பொறுத்துங்க, காவல் நிலையங்கள்ல எல்லாத்துலயும் கேமரா வந்து முழுமையான செயல்பாட்டுல வைங்க, விசாரணை நடக்கிற இடத்துல ஆடியோ வீடியோ ஃபுட்டேஜஸ் ரெக்கார்ட் பண்ணுங்க. இது எதுவும் இல்லை அப்படின்னா அந்த கைது செல்லாது, அந்த விசாரணை செல்லாதுன்னு அறிவிங்க. தேவையான ஃபாரன்சிக் ப்ரொசீஜர்ஸை ஃபாலோ பண்றதுக்கு ஆட்களை ரெக்ரூட் பண்ணுங்க. ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் தேவைப்படாது, ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ஃபாரன்சிக் அனாலிசிஸ் இருக்குல்ல, இப்ப சென்டர் இருக்குல்ல, அந்த ஃபாரன்சிக் சென்டர்ஸ்ல இருந்து ஆட்களை கூப்பிட்டு வந்து அந்த ஃபாரன்சிக் அனாலிசிஸ் நடத்தட்டுமே. கிரைம் த்ரில்லர் படத்துல மட்டும்தான் இந்த ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்ன்ற ஆளையே பாக்குறமே தவிர வேற எந்த கிரைம் சீன்லையும் நம்ம ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட்டை கண்ணால கூட பாக்குறது இல்லை. நமக்கு தெரிஞ்ச அதிகபட்ச அறிவியல் நடைமுறை வந்து போஸ்ட்மார்ட்டம். அந்த போஸ்ட்மார்ட்டத்திலையும் 1000 பஞ்சாயத்து, அதை வந்து ஒரு நீதிபதி வந்து உட்காந்து சேரை போட்டு உட்காந்து வேடிக்கை வைத்து அதை நடத்தினா மட்டும்தான் அந்த போரன்சிக்கே நம்மளால நம்ப முடியுது. அப்ப இப்படித்தான் அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகளை காவல்துறை பின்பற்றுது. இது எதையுமே செய்யாம காவல்துறை வந்து இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அவன் திருந்தணும் அப்படின்னா முதல்ல நம்ம திருந்தணும், அடுத்து காவல்துறையை திருத்துறதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கணும். இது எதையுமே பேசாம பிடிச்சி உள்ள போடுங்க சார். அதே டெம்ப்ளேட் எப்படி வந்து ஒரு திருடனை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்னா அவனெல்லாம் கொல்லணும் சார், அவனெல்லாம் விடக்கூடாது சார், உயிரோட துண்டா வெட்டி போடணும் சார் அப்படின்னு சொல்றோமோ, அதே போல ஒரு காவல்துறை அதிகாரி சிக்கிட்டாரு அப்படின்னா அவனை வெட்டி கொல்லுங்க சார், இவனை மாதிரி போலீஸ் அதிகாரிகள் இருக்கிறதுனால தானே சார் பிரச்சனை அப்படின்னு அவனை வெட்டுறது. சரி, உயர் அதிகாரி பிரச்சனை, அவனை துண்டு துண்டா வெட்டி போடுங்க சார், அவனை விட உயிரோட விடாதீங்க சார்ன்றது. சரி, அதுக்கு மேல ஒரு அரசியல் தலைவர் இழுத்தோம்னா அவனெல்லாம் கைத்துல கட்டி தொங்க விட்டுருங்க சார், கடல்ல கல்லை கட்டி தூக்கி வீசிருங்க சார் அப்படின்றது. எல்லாத்தையும் கல்லை கட்டி தூக்கி வீசிட்டு துண்டு துண்டா வெட்டி போட்டுட்டு என்னதான் பண்ண போறோம் நாட்டுல? இப்ப எல்லாத்துக்கும் ஒரு வன்முறை. அப்ப இவங்க இந்த போலீஸ்காரங்களை வந்து என்ன இப்ப கமெண்ட்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த 6 பேரை நாய் அடிக்கிற மாதிரி அடிச்சே கொல்லுங்க சார், அவன் கொன்னான்றதுக்கு இப்பதான் ஒரு மனிதநேயம் வேண்டாமான்ற, அதே மனிதநேயத்தை இவன் மேல ஏன் காட்ட மாட்ற? அவனுக்கு குற்றத்துக்கு தேவையான தண்டனையை காவல்துறை விசாரணை நடத்தி நீதிமன்றம் கொடுக்கட்டும், அதுக்கு டியூ ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும்ல. அப்போ நம்மகிட்ட சிக்கல் இருக்கு, நம்மகிட்ட இருக்கிற சிக்கலை தாண்டி காவல்துறை இன்ஹரண்டா வைத்திருக்கக்கூடிய இந்த கொடூர முகம் அப்படின்றதுதான் இதுல இருக்கக்கூடிய அடிப்படையான பிரச்சனை.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.